ஹலோ வீவர்ஸ், மாலை வணக்கம். இன்னைக்கு எனக்கு ஒரே சந்தோஷமான நாளாக இருக்கிறது. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம பொன்செல்வி டெரஸ் கார்டன் சிஸ்டர் எனக்கு எவ்வளவு கட்டிங்ஸ் அனுப்பிச்சிருக்காங்கன்னு பாருங்கள் வீவர்ஸ். ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த கோவக்காய் கட்டிங் பாருங்கள், எப்படி கொடியோடு பாருங்கள். இன்றைக்கி எடுத்து பாட்டிலேருந்து எடுத்து நட்ட மாதிரி, இப்போவே எடுத்து அடுத்த பாட்டில் நட்ட மாதிரி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கியிருக்கு பாருங்கள் வீவர்ஸ். அவங்க மனசு போலவே இருக்குது. நம்ம மனசும் அப்படித்தானே, ஒரு சந்தோஷமாக நம்ம ஒரு செடியை வளர்க்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த மனசு தான் நமக்கும் இருக்குது. ஆனால் அவங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். நேற்றுக்கு மத்தியானம் மூன்றரை மணிக்கு அனுப்பிச்சது இன்றைக்கி எனக்கு மத்தியானம் பன்னெண்டே முக்கால் மணிக்கு எனக்கு கிடச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், இவ்வளவும் தக்காளி நாற்றுகள். என்ன தக்காளின்னு அவங்க சொல்லலை, ஏன்னா சொல்லலைன்னு சொல்ல முடியாது. நிறைய தக்காளி நாற்றுகள் அனுப்பிச்சிருக்காங்க. செடி தக்காளி எல்லாமே வரிசையாக சொன்னாங்க. அப்புறம் பாருங்கள், நமக்கு சாமந்தி ஆரஞ்சு கலரில், அப்புறம் மஞ்சள் சாமந்தி, இது எல்லாமே சாமந்திங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த சாமந்தி நாற்றுகள் அவ்வளோ எனக்கு வீடு வந்து சேர்ந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஆரஞ்சு, மஞ்சள் எல்லாம் வந்திருக்குது. அதே மாதிரி தக்காளியில் நாலு வெரைட்டி தக்காளி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாருங்கள், சங்குப்பூவில் அடுக்கு சங்குப்பூங்க, இது ப்ளூ ஒயிட் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கியிருக்கு பாருங்கள். அதுவும் எங்கள் ஊரில் இப்போ மழை பெய்யுது, வச்ச உடனே அழகாக நான் வந்துடுவாங்க. நான் வைக்கும் போது வீடியோ போடுறேன். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், விதைகளை பாருங்கள் வியூவர்ஸ். சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, கோழி இல்லை செடி கோழி அவரை, மேரி கோல்டு, அப்புறம் இது என்னது கண் கண்ணாடி கத் கஸ்தூரி வெண்டை, வரிக்கத்திரி, அப்புறம் வந்து லைப்ரரியன் தக்காளி நம்ம அடிக்கடி வீடியோவில் காமிப்பாங்க. அது கண்ணாடி கத்திரி, அடுக்கு ப்ளூ சங்குப்பூ, விதை வேறு அனுப்பிச்சிருக்காங்க இதில். அப்புறம் சிவப்பு வெண்டைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். செடி கோழி அவரை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். ரொம்ப நன்றி. இந்த மாதிரிலாம் நமக்கு விதைகள் வந்து தரதில் தனி சந்தோஷம் நமக்கு இருக்குது இல்லையா? எல்லாருக்குமே அப்படி தானே. நம்மெல்லாம் வந்து செடி பைத்தியங்கள். மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு செடியும் ரசித்து ரசித்து வளர்க்குற நமக்கு பாருங்கள், இது வந்து மலேசியன் கோவக்காயாங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள், எப்படி பாருங்கள், அழகாக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே கொடியோடையே எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. உடனே நட்ட உடனே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நடும்போது என்னால் வீடியோ போட முடியுமான்னு தெரியல. அவ்வளோ செடி நடும்போது லாங் ஆகிடும் வீடியோ. நான் நட்டதுக்கப்புறம் நட்டு முடித்து எல்லா பாட்டிலையும் வச்சப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுவேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு பாருங்களேன். நம்ம வந்து அடுத்த ஒரு செடியிலேருந்து அடுத்த செடியில் மா மாற்றினா எப்படி இருக்கும், அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், ரொம்ப நன்றி. நம்ம பொன்செல்வி டெரஸ் கார்டன் அவங்க வந்து என்னோட கா என்னோடய வீடியோவில் வந்து கமெண்ட் போடாத நாளே கிடையாது. நானும் அவங்களுக்கு கமெண்ட் போடுவேன், அவங்களும் எனக்கு கமெண்ட் போடுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டியர் சிஸ்டர். நன்றி, வணக்கம். நம்ம எல்லாம் நட்டு முடிச்சப்புறம் உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? ரொம்ப அப்படியே பார்த்துன்னு போயிடுவோமா ஒரு ரவுண்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது அன்பாக்சிங் வீடியோ. நன்றி, வணக்கம்.